மஹாமாயா தாம், துப்ரி, அசாம். மகாமாயா கோயில் அசாமில் அதிகம் பார்வையிடப்படும் கோயில்களில் ஒன்றாகும். தேவி மகாமாயா என்பதிலிருந்து இந்த ஆலயம் அதன் பெயரைப் பெற்றது. அதாவது உச்ச மாயை. மஹாமாயா தாம் புனித யாத்திரை மற்றும் சுற்றுலாவின் அடிப்படையில் காமாக்யா கோயிலுக்கு அடுத்தபடியாக உள்ளது. மகாமாயா தாம் சகதி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்து யாத்ரீகர்கள் வழிபாட்டிற்காக இந்த கோவிலுக்கு தவறாமல் வருகை தருகின்றனர். நன்கு அறியப்பட்ட தேவி மகாமாயா பர்வத்ஜோவரின் உள்ளூர் மக்களால் மட்டுமே வழிபட்டார் என்பது பிரபலமான நம்பிக்கை. பர்லத்ஜோவரின் ஜமீன்தார்கள் மகாமாயாவை தங்கள் முதன்மைக் கடவுளாகக் கருதினர். தேவி பிற்காலத்தில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்று அசாம் அனைவரும் அன்னை மகாமாயாவை வணங்குகின்றனர்.